இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு குக்கரில் பருப்பு நல்லா கழுவி வச்சுட்டு அது கூட வந்து பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கத்தரிக்காய், தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு அது கூட வந்து மஞ்சள் தூள், சாம்பார் தூள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி அடுப்பில் வந்து வச்சுட்டேன் விசில் வர்றதுக்காக. குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னா, ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துட்டு அதை வந்து நல்லா பொடிசு பொடிசாக சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதை வந்து இன்னொரு குக்கரில் போட்டுட்டு அது கூடயே வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுட்டு உப்பு, அப்புறம் வந்து ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம குக்கரில் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும், டைமும் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் பொதுவாக எல்லா காய்கறியுமே வந்து இது மாதிரி தான் பண்ணுவாங்க. கேரட், பீன்ஸ் இது எல்லாமே வந்து இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சுட்டு தான் நாங்கள் தாளிப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் உள்ளே போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த கத்திரிக்காயும் வந்து உள்ளே போட்டுட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து வதக்கிட்டு மசாலா பொருட்கள்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இது எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு மூடி போட்டு வேகிறதுக்காக விட்டுட்டேன். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வந்து வேக வச்சுக்கிட்டேன் கத்திரிக்காயை. இந்த கத்திரிக்காயை வந்து நல்லா சுருள வதக்குனா தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரியே நான் பண்ணிக்கிட்டேன். கத்திரிக்காயை வேக போட்டிருந்த கேப்பில் வந்து பருப்பு விசில் நின்றுச்சு. அதை வந்து ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறேன். வெங்காயம், பூண்டு, பருப்பு இதெல்லாமே வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அது கூட வந்து தேங்காய், புளி தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நான் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டேன்.
பருப்பு அடுப்பில் நல்லா கொதித்த உடனே அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். பருப்பு குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் கத்திரிக்காயுமே வந்து நல்லா சுருளை வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறேன்னா, சாப்பாடு, முட்டைக்கோஸ் பொரியல், பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல். அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கான எங்கள் வீட்டில் லன்ச் மெனு. Thank.